வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து இருபத்தஞ்சு ஜூலை. இப்போ எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பாருங்க. இந்த கீரையில பாருங்கோ. அதில் அடுத்த ரெண்டாவது ரவுண்ட் வெள்ளை ரோசா பூத்திருக்கு. இஞ்சால இது சிவப்பு ரோசா இப்போ தான் மொட்டு இருக்கு. இங்கே அந்த அலரியை பாருங்க அப்படி இந்த அலரிப்பூ. இஞ்சால இன்னும் ரோசா பூக்கவில்லை. அடுத்த ரவுண்டுக்கு மொட்டுகள் வைக்கணும். வெறும் பூக்கையில் இந்த பிங்க் ரோஸு பூத்திருக்கார். இஞ்சால சிவப்பு கீரையல். இந்த முறை ஆப்பிள் சரியாக வரையில. கீரையலை பாருங்கோ, அதுக்குள்ளே ஒரு முடக்கத்தானும் பெருகுது. இந்த வத்த அந்த அத்தி வந்து வெட்டி விட்ட நாங்கள் காய்க்கையில் காய்க்கையிலேருந்து இப்போ காய்ச்சிருக்குன்னு பாருங்கோ. இப்போ நிறைய பிஞ்சுகள் பிடிக்குது. இதில் ஒரு அத்தி இருக்குது, அங்காலையும் ஒரு அத்தி இருக்குது. காட்டுறேன். பாகலை பாருங்க, இஞ்ச அடிச்சு பிடிச்சி இஞ்ச வருது. அங்கே இதில் வெள்ளை அலரி புத்துருக்கு பாருங்க. வெள்ளை அலரி சிவப்பு மொட்டு வச்சு இப்படியே வந்தோம். கூர்க்கன் கண்டு கூர்க்கனில் ஒரு காய் இருக்குது தெரியுதோ? எல்லாம் பிடிங்கி போட்டால் இன்னும் காய் இருக்குது. இப்போ பாருங்க உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். பாவக்காய் பிஞ்சு பிடிக்குது, ஒரு குட்டி பிஞ்சு. நானே இப்போ தான் காண்றேன். பார்த்தீங்களா செவ்வந்தியை எப்படி பூத்துருக்கான்னு. எனக்கு இந்த செவ்வந்தி கண்டு தான் நல்லா பிடிச்சிருக்கு. இது வந்து பீர்க்க இன்னும் காய் பிடிக்கல. அதான் பூசணி ஒன்று இங்கே தள்ளி அடிச்சு கொண்டு வர வேறு எங்கால போப்புறாரு. அதுக்கு இடம் பத்தாமல் கிடக்கிறது. அதுக்குள்ள பொய்ப்பூ பூத்திருக்கிறார் தான். இது மற்ற அத்தி. ஒரு மற்ற பக்கம் அது வேறு இனம், இது வேறு இனம். பாத்தியலா கோவிச்சிருந்தவை இப்போ திருப்பி காய்க்கிறேன். காய்ச்சி இந்த கீழே காய்க்கிறேன். இந்த பூசணி தான் எல்லாரையும் அடித்து தள்ளி கொண்டு போப்பதோண்டு நினைக்கிறேன். நான் பாவலை பாருங்க, இஞ்சாலையும் ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. பாவலை பிஞ்சு பிடிச்சிருக்கு. இது மிளகாய் கண்டுகள் கேய்ச்சிருக்கு பாருங்க. வந்து கொவ்வங்கண்டு அதுலேயும் பாவல் நிற்குது, அதுவும் பொய்ப்பு பூக்குது. வண்டியும் பாருங்க வடிவாக தான் பெருகுது, புலை இல்லை. வாழை தான் இந்த மிருகங்களுக்கு குழியே போடையிலே என்று விளங்கவில்லை. இதெல்லாம் போன வருஷத்தான் வாழை தான் குழியே போடையில. இப்போ எல்லாம் மலர்ந்து பத்தியாக போச்சுங்க. இந்த கீரைகளை பாருங்க, இதை விளத்தி கொண்டு தான் நான் அங்கால போவேன்.
இங்கே பாருங்க கீரை, சிவப்பு கீரை, தாராளமான நெத்துகள் இருக்கு. இது மணத்தக்காளி கீரையை பாருங்க, அதுவும் வடிவாக இருக்குது. இதுல இந்த மிளகாய் காய்ச்சி பழுத்துட்டு அந்த மிளகாயை தக்காளி மறைக்கிறார். என்ன செய்கிறது? மிளகாயும் ஒரு வி வித்தியாசமான மிளகாய் தான். இங்கே இப்படியான மிளகாய் தெரியுதா? ஆ இப்படி இந்த மிளகாய், இந்த இந்த மிளகாய் பார்த்துருப்பியால் தக்காளி தான் பத்தியாக நிற்கிது. இது ஒரு மணி தக்காளி. அந்த அவர் பத்தியாக நான் பிடிச்சிட்டேன். என்ன செய்கிறவர் என்று எனக்கும் விளங்கையில். வெட்டி வெட்டி விடுவோமா? நாளைக்கு கூட்டி கட்டோமா? இஞ்சாலி எல்லாம் நிறைய கே மழையாக கிடக்கு, எல்லாம் ஈரமாக இருக்குது. கத்திரிக்காயும் காய்ச்சி தான் கிடக்கு. இங்கே பாருங்க, எல்லா இடம் கத்திரிக்காய் காய் இருக்குது. இங்கே தக்காளி காய், அதுக்கு ஒரு தக்காளி பழுத்து இருக்கிறார். அங்கே உள்ளுக்கு போயிடலாம். மழை பெய்ததால் நான் போக மாட்டேன், பூச்சிக்கு பயம். வண்டி பாருங்க, வண்டி அழகாக வருது. இது இங்கே பாருங்க, இந்த தக்காளியில் ஒடிச்சு ஊண்டி விட்டேனா அந்த தக்காளி மாதிரி வருது. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு கொஞ்சம் மண் காய விட்டு கிழங்கு எடுக்கலாம். உள்ள கோவா இருக்குது. தக்காளி, இந்த ரோசாவும் ஒரு பூ பூக்குறார் அடுத்த ரவுண்டுக்கு. எல்லாம் தானாக விழுந்து முளைச்ச தக்காளியை பாருங்க, விழுந்து விழுந்து முளைச்சி, இதுவும் விழுந்து முளைச்ச வெறும் அந்த மணி தக்காளி தெரியுதா? மணித்தக்காளி. இவர் குடமிளக இப்போ தான் பூ பிடிக்கிறார். இன்னைக்கு ஆயிட்டேன். பீட்ரூட் பாருங்க, இந்த கத்தரி கத்தரி, அகத்தி. இந்த இந்த குடமிளகாய் காய்க்குது பாருங்க. கொய்யா இது வந்து ஒடிச்சு ஒடிச்சு தக்காளியை சாடிக்க ஊண்டி விட்டேன்னா நான் அதுகாலம் பூக்கினேன். இங்கால கங்குல பாருங்கோ, அப்படிங்க சமைக்கணும். எனக்கு கையே இல்லாமல் கிடக்கு. பார்ப்போம் நாளைக்கு இவரை கொண்டு பிடுங்கி சமைக்க பார்ப்போம். ஆ இதை பாருங்க, இதுக்கு ஒரு தக்காளி இப்படிக்க வடிவாக இருக்க. நானும் காணையில் இங்கே வரி வரி தக்காளியாக்கும், வரி தக்காளி.
இது கொப்பங்கன்று. இது கொஞ்சம் கொடி போய் கொண்டிருக்கிறது. இங்கே போகிறேன். இங்கே பாருங்க பொன்னாங்கண்ணி. போன வருஷத்தான் நெத்து விழுந்து இப்போ தான் முளைக்கினா. இது முடக்கத்தான். இது தேசி. இந்த முறையும் தேசி பூக்கவில்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தேசிக்காய் விதையை ஊண்டி விட்டோம் நாங்கள். தேசிக்காய் வெட்டேக்கு அதுக்குள்ளேயே முளை வந்து கிடந்து அப்போ நாங்கள் கொண்டு வந்து ஊண்டி விட்டோம். அங்கே பாருங்க முளைக்கு. ஆனால் இவைய பாதுகாக்கிறதான் ரொம்ப கஷ்டம். ஆட்டுச்சம்பரத்தை ஆனால் பூக்குதில்லையே என்னன்னு தெரியவில்லை. ஆவாரம்பூ தெரியும், வடிவுக்கு வைக்கிற ஆவாரம்பூ. இது கருகப்பிலை கன்று, சக்கரவள்ளி கிழங்கு காய் பிடிங்க. இதில் ஒரு காய், மற்ற காயெல்லாம் கருத்து போய் பிடுங்கி எறிஞ்சிட்டேன். இதில் இப்போ இப்போ கத்தாழி தக்கா தக்காளி காயால் வரி. இந்த பூக்களையும் பாருங்கோ, பூத்து கொண்டே இருக்குது. நான் நினைக்கிறேன் எட்டு ஒன்பதாம் மாதம் மட்டும் பூத்து கொண்டே இருப்பினேன். இது ஃபேஷன் ஃப்ரூட் கண்டு, ஆனால் காய்க்கவே இல்லை. சும்மா பூவை தந்தது தான், இப்போ பூவும் இல்லை. இத்தோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆ காட்டுறேன். இந்த மல்லிகை வெளியில் நிற்கிற மல்லிகை, காட்டு மல்லிகையா, அவையும் இப்போ அடுத்தாத்திரம் பூக்கும். அடுத்தாத்திரம் பூக்கும். இப்படித்தான் பூக்கும். ஒருத்தர் நிற்கவே நல்ல வாசனையாக இருக்கும். இது முருக்க மரம். இப்போ தான் வளர்ற. இவரை இனி காப்பாற்றி காப்பாற்றி எடுக்க வேணும். அடுத்த வருஷத்துக்கு இவரை காப்பாற்றி வைக்கணும். பார்ப்போம். இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.